ஸ்ரீ குருப்யோ நமஹ. சபையில் உள்ள எல்லா பெரியவாளுக்கும் நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறேன். இன்று இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கம் தரேன். அதாவது இந்த வருஷம், அதாவது விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 23ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம் சம்பவிக்கிறது. இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஆடி மாதமும் வரும், ஆவணி மாதமும் வரும். ஒரு சில பேர் குழப்பம் இருக்கலாம். ஒரு வருஷம் ஆடி மாதம் வருது, இன்னொரு மாதம் வந்து ஆவணி மாதம் வர்றதே, இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு சில பேர் குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்துக்கு பதில் நான் இப்போ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நம்ம விரதங்கள், அனுஷ்டானங்கள், மேலும் பண்டிகைகள், வைதீக கர்மாக்கள் எல்லாமே நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். பொதுவாக இந்த வருஷ கணக்கு அப்படிங்கிறது சௌர மாதம் சாந்திர மாதம், அதாவது சௌரமானம் சாந்திரமானம் அப்படிங்கிற ரெண்டு சித்தாந்தம் இருக்குது. சௌரமானம் அப்படிங்கிறது சூரியனை உத்தேசித்து அந்த வருஷம் இருக்கிறது. சாந்திரமானம் அப்படிங்கிறது சந்திரனை உத்தேசித்து வர்றது. பொதுவாக நம்ம விரதங்க அனுஷ்டானங்கள் எல்லாமே இந்த சாந்திரமான ரீதியாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு 100க்கு ஒரு 80% உள்ள எல்லா பண்டிகைகள், விரதங்கள், அனுஷ்டானங்கள், கர்மா எல்லாமே இந்த சாந்திரமான ரீதியாக வர்றத சித்தாந்தத்தை வச்சு தான் நம்ம அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கோம். சாந்திரமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த தெலுங்காலாம் இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து இந்த சாந்திரமான ரீதி தான் எல்லாமே அவளுக்கு அமையும். அதாவது நம்ம சௌரமானங்கிறது சித்திரை 1ஆம் தேதி நமக்கு வருஷ பொறுப்பு. ஆனால் அந்த தெலுங்காலுக்கு வந்து பங்குனி அதாவது பங்குனி மாசத்துல நடுப்புறையே அவளுக்கு வந்து வருஷம் பிறந்துடும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது ஒரு தாத்பரியம் அதுதான். அவளுக்கு வந்து அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து அவளுக்கு வந்து மாச பொறுப்பு, அதுதான் அவளுக்கு கணக்கு. நமக்கு வந்து இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி, வைகாசி 1, ஆணி 1, இதுதான் நமக்கு அதாவது வருஷ பிறப்பாக இருக்கட்டும் மாச பிறப்பாக 1ஆம் தேதி நம்ம கணக்கு வச்சுப்போம். ஆனால் அவள் வந்து அமாவாசை மறுநாள்லேருந்து அவளுக்கு மாசமோ வருஷமோ ஆரம்பிக்கும். நமக்கு எப்படி சித்திரை, வைகாசி, ஆணி, ஆடி, ஆவணி இருக்கிற மாதிரி அவளுக்கு வந்து சைத்திரம், சித்திரங்கிறது சைத்திரம் சொல்லுவா, வைகாசி வந்து வைசாகம் சொல்லுவா, ஆணி மாதத்துக்கு வந்து ஜேஷ்டம் சொல்லுவா, ஆடி மாதத்துக்கு ஆஷாடம் சொல்லுவா, ஆவணி மாதத்துக்கு வந்து ஸ்ராவணம் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஸ்ராவண மாச ரீதியாக தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது இந்த வரலட்சுமி விரதத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ராவண மாச பௌர்ணமிக்கு முதல் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை நம்ம அனுஷ்டானம் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு அந்த ஸ்ராவண மாச பௌர்ணமின்னு சொல்கிற இல்லையா, அதுதான் அந்த ஆவணி ஆட்டம் சொல்லக்கூடிய யஜுர்வேத உபாகர்மா. நம்ம சொல்லிட்டு ஆவணிய விட்டம் ஆவணிய விட்டம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதமே வர்றது. இதுவும் குழப்பம் உங்களுக்கு. ஆவணி ஆகட்டுங்கிறோமே ஆடி மாதமே கொண்டு வர்றோமேன்னா, அதுவும் இந்த ஆவணி ஆகட்டும் சொல்லக்கூடிய இந்த எதிர் உபாகர்மாவும் இந்த சாந்திரமான ரீதியாக ஸ்ராவண மாத பௌர்ணமி தான் இந்த ஆவணி ஆட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபாகர்மாவானது. அதாவது அவளுக்கு வந்து ஜூலை மாதம் 25ஆம் தேதி இந்த ஸ்ராவண மாதம் பிறக்கிறது. அதாவது ஜூலை 24ஆம் தேதி அமாவாசை, அதுக்கு மறுநாள் பிரதம, அன்னிலேருந்து தான் அவளுக்கு இந்த ஸ்ராவண மாதம் ஆரம்பிக்கிறது. அதுலேருந்து ஆரம்பித்து ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வரையும் இந்த ஸ்ராவண மாதம் இருக்குது. அது நடுப்புற தான் இந்த வரலட்சுமி விரதமாக இருக்கட்டும், யஜுர்வேத உபாகர்மா அதாவது ஆவணி ஆட்டம் சொல்லக்கூடிய உபாகர்மாவாக இருக்கட்டும், அதுவுமே நடுப்புற தான் வர்றது. அதனால தான் இந்த வருஷம் வந்து ஆவணி மாதத்தில் வராமல் ஆடி மாதத்துலேயே வரலட்சுமி விரதமாக இருக்கட்டும், ஆவணி விட்டம் சொல்லக்கூடிய உபாகர்மாவாக இருக்கட்டும், ஆடி மாதத்துலேயே வந்து சம்பவிச்சிருது. இதுதான் இந்த வரலட்சுமி பூஜையோட சித்தாந்தம். அதாவது புரியும்படி ஒரே வாக்கியம் சொல்லணும்னா, சௌர மாசத்தை விட்டுடுங்கோ, சாந்திர மாச அதாவது சந்திரனை உத்தேசித்து வரக்கூடிய சாந்திரமான ரீதியாக வரக்கூடிய ஸ்ராவண மாதம், ஸ்ராவண மாசத்தின் பௌர்ணமி யஜுர்வேத உபாகர்மா. அது மாதிரி அந்த பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். இந்த வருஷம் ரெண்டுமே பக்கத்துலேயே மறுநாள் முதல் நாள் ஆயிடுறது. அதாவது ஸ்ராவண மாத பௌர்ணமி வந்து சனிக்கிழமையும் அதுக்கு முதல் நாளே வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால வரலட்சுமியும் சேர்ந்தே வந்துடுறது. இது ஒரு சில வருஷங்கள் இப்படி ஒரு நடக்கும். இப்படி போன வருஷம் பார்த்தீங்கன்னா 5 நாள் 6 நாள் முன்னாடியே வரலட்சுமி விரதம், அதுக்கப்புறம் உபாகரமாக இருக்கும். இந்த வருஷம் முதல் நாள் வரலட்சுமி விரதம், ரெண்டாம் நாள் வந்து ஆவணி விட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபாகர்மா. இதுதான் இந்த வரலட்சுமி விரதத்தோட சித்தாந்தம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.